நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 27, 2025 மீனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல நாள். ஏன்னா உங்களுக்கு இதுவரை இருந்த ஜென்ம ராகு விலகி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல போயிட்டாரு. ஜென்மச்சனி ஆரம்பித்து ஜென்ம ராகுவும் இருந்து கொடுமைகள் செஞ்சுட்டு இருந்த மீனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. சரிங்களா? இன்றைக்கி அமாவாசை அமைப்பில் சந்திரனும் இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சில் நிதானம் தேவை. சரிங்களா? அதே போல் சில பேருக்கு கண்களில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். கண்கள் எதிர்பாராத விதமாக தூசு விழலாம், இல்லைன்னா கண்களில் சூடு, கொப்பளங்கள் போன்ற விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்களை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. இரவு நேரங்களில் அதிகமாக வேலை செய்யக்கூடியவங்க, டிரைவர்ஸு, சரிங்களா, அவங்களாம் கொஞ்சம் நிதானமாக இருங்க. உடல் சூடு, உடல் வெப்பம் வந்து அதிகப்படியான அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் மீனராசிக்கு உண்டு. ஸோ ஆக மொத்தம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கி மீனராசிக்காரங்களுக்கு. அதே போல் 8ஆம் இடத்தம் வந்து வலுவாகுது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது அதாவது அடிபடுதல், ஆக்சிடென்ட் ஆகிறது, வண்டி ஓட்டும் போது நிதானமாக ஓட்டணும், ஏன்னா வீட்டிலேயே வந்து கால் வந்து நொண்டுறது, வழுக்கி விழுகிறது போன்ற விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் எலும்பு காலில் அடிபடணுங்கிறது விதி. அதனால் பயந்துக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கும். அந்தந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும், அந்தந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும். இருந்தாலும் நான் சொல்கிறது எச்சரிக்கையாக இருங்க மட்டும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே நேரத்தில் மிகப்பெரிய துன்பங்கள் எதுவும் இல்லை. ஏன்னா ராசியிலே வந்து சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறதுனால காதல் விஷயங்களில், திருமண விஷயங்களில், பண விஷயங்களில் பற்றாக்குறைகள் இருந்தாலும் கூட சமாளிக்க முடியும். கேட்ட பக்கம் கடன் கிடைக்கும். இதுவரை வந்து கடனால் அவமானப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் கைமாத்துக்காவது பணம் வாங்கி கொடுக்க முடியும். எப்படின்னா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கடன் வாங்கியிருப்பீங்க, அவன் திரும்ப திரும்ப கேட்டே இருப்பான். இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கி அந்த கடன் வாங்கிட்ட கொடுப்பீங்க. அந்த மாதிரி போகும். சரிங்களா? அதுக்காக எல்லா கடனுமே உங்களுக்கு அழிஞ்சிருமானா கண்டிப்பாக போகாது. சமாளிப்பீங்க. உங்களுக்கு நல்ல பேர் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் முயற்சி பண்ணி காலத்தை ஓட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பாசிட்டிவாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்கள் நல்ல காலம் படிப்படியாக வந்து சேரும். நன்றி.